புளி ரசத்துக்கு புளி போடணும், மிளகு ரசத்துக்கு மிளகு போடணும், தக்காளி ரசத்துக்கு தக்காளி போடணும். அப்போ இந்த அதிரசத்துக்கு என்ன போடணும்? இன்டர்வியூல இந்த கேள்வி கேட்டா என் வயித்துல புளிய கரைக்குமே. நான் என்ன பண்ண போறேனே தெரியலையே. கடவுளே, இந்த கொஷின் மட்டும் என்ன கேட்க கூடாதுப்பா. கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு கிளி மாதிரின்னு சொன்னானுங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அருவா எடுத்து வெட்ட வரா. என்னடான்னு கேட்டா, மாப்பிள்ள என் பொண்ணு வெட்டு கிளின்றாங்க. நல்லா கேட்டுட்டு கல்யாணம் பண்ணுங்கயா, எந்த கிளின்னு. நம்ம சொந்தக்காரனை எல்லாம் ஹோம் தியேட்டர் மாதிரிங்க. நாம ஒரு விஷயத்த சொன்னா அதை அப்படியே நாலா பிரிச்சு நாலா பக்கமும் சொல்லுவாங்க. கஷ்டப்பட்டாவது முன்னுக்கு வரலாம்னு நினைக்கும் போதுதான் ஏதாவது ஒரு கஷ்டம் முன்னுக்கு வந்துடுது. அதனால எல்லா கஷ்டமும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பேன்னு நினைச்சிட்டு இருந்தா சாகுற வரைக்கும் எவனாலே சிரிக்க முடியாது. பாத்துக்கோங்க.
உங்களுக்கு வறுத்த மீன் பிடிக்குமா, குழம்பு மீன் பிடிக்குமா?
வறுத்த மீன் பிடிக்காது.
ஏன்?
ஏன்னா வறுக்கும் போது வருத்தப்படும்ல. ஒரு 500 ரூபா கையில இருந்தா எதை வாங்கலாம்னு தோணும். இதுவே அந்த நோட்டு கிழிஞ்சிருந்தா எவன் வாங்குவான்னு தோணும். இப்போ கிழிஞ்ச நோட்டு மாத்த முடியாம உட்கார்ந்துருக்கேன்.
என்னடி சோகமா இருக்க?
நல்லதுக்கே காலம் இல்லாத போச்சுங்க. என்ன செஞ்சாலும் குத்தம் சொல்றாங்க வீட்ல.
அவங்க குத்தம் சொல்ற மாதிரி நீ என்ன செஞ்ச?
வேர்க்க விறுவிறுக்க வேலை செஞ்சுட்டு இருந்தாரேன்னு ஃபேனை போட்டு விட்டேங்க. அதனால பெரிய சண்டையே வந்துடுச்சு வீட்ல.
அட பாவத்தை, அப்படி என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க?
ஃபேனை தொடச்சிக்கிட்டு இருந்தாரு. நல்லதுக்கே காலம் இல்லைங்க. இப்போ நான் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை தத்துவம் சொல்ல போறேன். பக்கத்துல டைரி இருந்தா குச்சி வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் ஷார்ப்பா இருந்தா நைஃப், எல்லா பக்கமும் ஷார்ப்பா இருந்தா ஒய்ஃப். இத புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும் உங்க லைஃப். எப்படி? காலேஜ் படிக்கும் போதே ஒரு பொண்ணு என்னைய சுத்தி சுத்தி வந்துச்சு. அப்பவே கல்யாணம் பண்ணிருக்கலாம். ஒரு பரதேசி சிங்கிள் தான் கெத்துன்னு சொல்லி அதையும் கெடுத்துட்டான். இப்ப சாப்பியான்னு கேட்க கூட ஆள் இல்ல. இதுல சின்ன வயசுல தலையில ரெட்டை துளி இருந்தா ரெண்டு பொண்டாட்டின்னு நினைச்சிட்டு இருந்தோம். வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஒரு பொண்டாட்டிக்கே இந்த வழி இல்லைன்னு. மாரியம்மா, எங்கள் மாரியம்மா, டொட்டோடோ டொட்டாய். எது டொட்டோடோ டொட்டாயா? இந்த பாட்டு போட சொன்னா பின்னணி இசையும் சேர்த்தரலாம் பாடுறான். அந்த காலம் அது வசந்தன் கூ காலம். அது சரி, கூட சுத்துறவங்களும் பைத்தியமா இருந்தா நம்மளும் பைத்தியம் மாதிரியே இருந்துக்கணும். சூப்பரா படம். நாம எது நடக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் கரெக்டா அச்சு பிசுறாவும் நடந்து முடிஞ்சிருது. ஆனா நாம எது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அது நடக்கிறதுக்கான எந்த அறிகுறியுமே தெரிய மாட்டேங்குது. இது என்ன டிசைன்னே தெரியலையாடா சாமி. லவ் பண்ண டைம்ல என்கிட்ட பேசுறப்பெல்லாம் உன்னை என் புருஷன்னு சொல்லவான்னு கேட்டாவா, இப்ப மெசேஜ் பண்ணுனா உன்னை என் புருஷன்ட்ட சொல்லவான்னு கேக்குறா. இது என்ன கொடுமை கடவுளே! இந்த பொண்ணுங்கெல்லாம் ஏன் இப்படி மாறுறாங்க? அத நைட் ஆனா தூக்கமே வர மாட்டேங்குது, பகலானா தூக்க தூக்கமா வருது. ஒருவேளை அமெரிக்காவில பிறக்க வேண்டியனா இங்க வந்து பிறந்துட்டேனோ?